ஹாய் மக்களே, வணக்கம். இது திருமலைக்கேணி சச்சுதானந்தர் சாமி. இவர் யாருன்னா காமாட்சி மௌனகுரு சிஷியனோட கடைசி சீடர். காமாட்சி மௌனகுரு சாமியோட சீடன் வந்து குழந்தை சுவாமி. அவரோட சீடர் சச்சுதானந்தர் சாமி, குழந்தை சாமியோட சீடர். இப்போ நாம் பார்க்க போகிறது வள்ளி தேவியானை. அவங்க ரெண்டு பேரும் பஸ் ஒரு டயத்தில் வந்து மௌனகுரு சாமி காமாட்சியார் கண்ணாடி தோண்டியிருக்காங்க சின்ன குழந்தையா. தோண்டின டயத்தில் தண்ணி கேட்டிருக்காங்க அவர்கிட்ட. தண்ணி கேட்கவும் அவர் வந்து அங்கே இருக்குது போய் குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, நீங்கள் தான் தண்ணி எனக்கு கொடுக்கணும்னு சொன்னோன்னே அவர் அந்த இடத்துல தொட்டு இது பண்ணோன்னே அங்கனக்குள்ளே தண்ணி வந்திருக்கு. அந்த இடம் தான் வள்ளி தேவயானை சொன்னேன்னு சொல்லுவாங்க. இன்னும் திருமலைக்கேணியில் அது இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். நல்லா பார்க்க வேண்டிய தலம், திருத்தலம். நம்ம இடத்துல ஒரு கீழ்பழனி, பழனிக்கு ஈக்குவலான கோயில் திண்டுக்கல் பக்கத்தில் செந்துறை பஸ்ஸில் ஏறி திருமலைக்கேணின்னு இறங்குனீங்கன்னா போதும். அது மாதிரி செங்குறிச்சி பஸ்ஸு, வல்லம்பட்டி அந்த ஏரியாவில் மலைக்கேணின்னு சொல்லி இறங்குனீங்கன்னா போதும். அருமையான தலம், குடும்பத்தோடு போகலாம். செவ்வாய் வெள்ளி தரிசனம் நல்லாயிருக்கும். பௌர்ணமி பூர்ணத்தில் மகா பூஜை நடக்கும்.